அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் வீட்டிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையத்தில் உள்ள அவரது தோட்டத்து வீட்டுக்கு இரண்டு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் மற்றும் JAYALALITHA ஆகியோரின் போட்டோக்கள் இல்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நிகழ்ச்சியை புறக்கணித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவரின் இந்த புறக்கணிப்பு அதிமுக வட்டாரத்தில் மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் களத்திலும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதுகுறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் விளக்கம் அளித்திருந்தார். அதாவது அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லை, எம்ஜிஆர் JAYALALITHA படம் இல்லை என செங்கோட்டையன் அமைப்பாளரிடம் மட்டுமே தெரிவித்ததாகவும் பொதுச் செயலாளர் மீது குற்றம் சாட்டவில்லை எனவும் பதிலளித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது செங்கோட்டையன் வீட்டிற்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.